தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, ஆம் ஆத்மி சார்பில் ஒரு பக்கம் டெல்லியில் போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலக கோரி பாஜகவினர் நடத்தி வரும் இந்த போராட்டம் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
டெல்லியுடைய முதலமைச்சரும் ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான ஆமா அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி அவர் கைது பெற்ற சிறந்து ஆம் ஆத்மியின் தொண்டர்கள், அதே போல தலைவர்கள் பல்வேறு இடங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது ஐடிஓ அப்படின்ற ஒரு தெரு. இந்த இடத்துல வந்து பாஜகவினர் போராட வராங்க. இதற்கு காரணம் என்னவென்றால், அதாவது இப்ப தற்போது அமலாக்கத்துறையால் ஊழல் குற்றச்சாட்டின் பேரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தி இந்த பாஜகவினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஏ ஏன்னா பாஜக ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து பாஜக ஆம் ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட அந்த தினத்திலிருந்தே அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்வார், அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும் நிரூபித்து வெளியே வருவார் அப்படின்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து முன்வைத்து வராங்க. இந்த நிலையில பாஜகவினர் ஊழல் குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டு தன் தற்போது வந்து காவலில் இருக்கக்கூடிய நிலையில அவர் முதலமைச்சராக தொடரக்கூடாது என்பதை வலியுறுத்தி இன்று டெல்லி ஐடியூல வந்து பாஜகவுடைய டெல்லி மாநில தலைவராக இருக்கக்கூடிய வீரேந்திர சச்தேவா அப்படின்ற தலைமையில தொண்டர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் இங்கே குழுமி இருந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை வந்து அவர்களை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக இங்க இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலீஸ் போலீசார் வந்து குவிக்கப்பட்டு அவர்கள் மீது தண்ணீர் பீச்சி எரியப்பட்டது. அதில் வந்து பாஜகவினர்கள் அனைவரும் கலைந்து சென்றாங்க. அது மட்டுமல்லாம அதாவது அனுமதி மீறி இங்க போராட்டத்தில் ஈடுபட்டதுனால இங்க இருக்கக்கூடிய போராடிய அனைவருமே பேருந்துகள் மூலமா அவர்களை வந்து வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்ட நடவடிக்கைகளும் பார்க்க முடியுது. குறிப்பாக ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலும் சொல்வது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் டெல்லியுடைய முதலமைச்சராக இருக்கிறார், அவர் வந்து அவரை தாண்டி வேற யாரும் நாங்கள் முதலமைச்சராக இதுவாக பண்ண மாட்டோம், அவர் ராஜினாமா செய்ய மாட்டாரு அப்படின்ற விஷயத்தை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். இன்னொரு சைடு பாஜகவினர் ஊழல் குற்றச்சாட்டுல இவங்க இருக்கிறதுனால ஏற்கனவே சம்மன் அனுப்பியும் போதே அவர் வந்து ஆஜராகாத போதே பாஜக தரப்புல இருந்து கடுமையான விமர்சனங்கள் முன்வைத்திருந்தாங்க. அவர் கைது செய்யக்கூடிய நடவடிக்கையை வந்து அவங்க வரவேற்றாங்க. இந்த நிலையில கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது அவர் பதவியை ராஜினாமா ராஜினாமா செய்வதே சரியானதாக இருக்கும், அதுதான் டெல்லி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய பாஜகவினருடைய ஒற்றை கருத்தாக இருக்கிறது. மோகன்.
டெல்லியில் டெல்லி முதலமைச்சர் பதவியை ஆம் ஆத்மியின் தலைவர் பதவி விலக கோரி போராட்டம் நடத்தி வருகிறார்கள் பாஜகவினர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி.
டெல்லியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் பாஜகவினர். அவர்களை கட்டுப்படுத்த தண்ணீரை பீச்சு அடித்திருக்கிறார்கள் டெல்லி காவல்துறையினர். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்பொழுது பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு வாகனத்தில் அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் ஆம் ஆத்மி கட்சியினர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது நடவடிக்கையை கண்டித்து போராட்டம் நடத்தி வரக்கூடிய சூழலில், மற்றொரு புறம் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜகவினர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வரக்கூடிய காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். தூத்துக்குடியில் போட்டியிடும் தனது தங்கை கனிமொழிக்கு ஆதரவாக